குடியரசு தின நல்வாழ்த்துக்கள் நம்மை நாம் ஆழ்வதற்கே உள்ளே நாம் புதிதாய் தேசமின தேரெழுக்க நீயும் நானும் குடிமகனாய் தன்னலமற்ற சமநலச் சமுதாயம் சார்பற்ற அரசாங்கம் வாய்ப்பாட்டு வழிமுறைகள் சட்டமாக வரைமுறைகள் வார்த்தெடுத்த தலைவனுக்கே பூ அறநெறிகள் அடிமை சங்கிலி அது தெரிந்து ஜனத்திற்கான கருவறைபோல் அன்று எங்கள் சுதந்திர தேசம் ஆண்டவன் கட்டளையாய் அரசியல் சாசனம் விடுதலை வாணிக்காய் புதியதோர் தோரணம் எழுத்தாணி எடுத்தவனே தேசத்தின் பூரணம் தலையான தலைவரும் விரைந்த குடியரசாய் அந்த தலைமகனே ஒரு காரணம் Voglio un meio, un lavare.